ஹலோ, என்ன பண்ற?
ஆ, சும்மா தான் வீட்டில். நீ?
நானும் சும்மாதான்.
ம்.
சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிட்டேன். நீ?
ம், சாப்பிட்டு சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்ட?
ம். சேமக்கிழங்கு வச்சு கார குழம்பு.
சேமக்கிழங்கா?
அது உனக்கு தெரியாதுடி. உங்க வீட்டில் என்னது?
Egg rice.
முட்டை சோறா?
ஆமா.
ம் ம், ம்.
ம், அப்புறம்
அப்புறம் என்ன?
சொல்லு.
என்ன?
ம், சொல்லு.
ம். ஆ, சொல்லு, நீ சொல்லு.
நீ சொல்லு.
நீ சொல்லு. சாப்பிட்டியா?
சாப்பிட்ட நீ, அதான் சொன்னேன்ல.
ஆ, சரி, என்ன பண்ற?
அதான் சொன்னேனடா சும்மா இருக்கேன்னு.
ம்.
மாமா அது துவைக்காதம்மா, அது நானும் போடவே இல்ல. நான் வெளியில எங்கேயும் போகல, வீட்டுலதான் இருப்பேன். சொல்றா,
சொல்றேன்.
என்ன பண்ற?
மொட்டை மாடி தான், அதான் சொன்னேன்ல.
ஆமால, சரி சாப்பிட்டியா?
சேமக்கிழங்கு காரக்குழம்பு.
ஆ ஆமால, சரி சரி சரி. அப்புறம்
ம். என்ன சொல்லு.
சொல்லு.
என்ன?
உம், அப்புறம் என்ன?
என்ன வேற என்ன? என்ன?
சரி நான் வைக்கிறேன்.
ஆ, வை வை.
Download ShareChat.